பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் சேலத்தில் தினத்தந்தி நிறுவனம் மற்றும் முத்தாயம்மாள் பொறியியல் கல்வி நிறுவனம் இணைந்து நடத்திய வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, தமிழக அரசு சார்பில் நடைபெறவுள்ள கல்லூரி கனவு நிகழ்ச்சிக்கு வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சிதான் முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் அடுத்து என்ன படிக்கலாம் என்ற குழப்பங்களுக்கு தீர்வு காணும் வகையில் வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சி இருந்ததாக மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
கல்வி அடுத்த கட்ட கல்வி பயின்று வேலைக்கு சென்று இதில் வெற்றி பெற்றவர்கள் அதனுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகம். இல்லை தமிழ்நாடு அரசு மூலமாக அடுத்த மாதத்தில் வந்து கல்லூரி கனவு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியும் நடத்தப்படும். இங்கே வெற்றி நிச்சயத்தில் கற்றுக்கிட்ட பல்வேறு விஷயங்களை தான் அந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சியிலையும் இங்கே என்னென்னலாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, அதில் இருக்கிறதுல எங்கே கொண்டு போய் எந்த பாயிண்ட்ஸில் வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஒரு முன்னுதாரணம் தான் அந்த நிகழ்ச்சியினுடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரு பெரிய காரணமும்.
இப்போ என்னோட எய்ம் என்ன அப்படின்னா பிவிஎஸ்சியில் சேரணும் அப்படின்றது தான் என்னோட எய்மு. அது காலேஜில் எந்த காலேஜில் சேர்ந்தா எங்கே பெஸ்ட் கட் ஆஃபில் எவ்வளோ எங்கே வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்றது எந்த விஷயமுமே எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வெற்றி நிச்சயம் அப்படின்ற ப்ரோக்ராம்க்கு வந்துட்ட அப்புறம் எனக்கு இப்போ தான் தெரியுது, ஓ இந்த காலேஜில் சேர்ந்தா நல்லா இருக்க மாட்டேங்குது, இல்லை இவ்வளோ கட் ஆஃப் எடுத்தால் வந்து நமக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் சரி, இல்லை ஒரு வந்து நம்மளோட சோஷியல்லையும் சரி ஒரு பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் வந்து எம்பிபிஎஸ் படிக்கலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் அது என்ன கோர்ஸ், எப்படி ஜாயின் பண்ணணும், என்னென்ன பண்ணணும்னு தெரியாது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் மேம், டாக்டர் மேம் அவங்க வந்து சொன்னாங்க, நிறைய காலேஜஸ் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தேர்ட்டி செவன் கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் இவ்வளோ இவ்வளோ மார்க் எடுத்தால் இந்த இந்த கோர்ஸில் நம்ம டாக்டர்னா எம்பிபிஎஸ் மட்டும் படிக்கணும்னு இல்லை, அது கீழே ஆயுஷ் அப்புறம் பிடிஎஸ் நிறைய கோர்சஸ் இருக்குது. அதில் நம்மளால் எடுக்க முடியல அப்படின்றப்ப அதுக்கடுத்த கோர்சஸ் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
காலேஜுக்கு வரும்போது இன்ஜினியரிங் சேர போகிறோம் அப்படின்னு தெரியும். ஆனால் எந்த கோர்ஸ் படிக்கிறதுன்னு ஒரு ஐடியா இல்லாமலே வந்தேன். எனக்கு வந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா சிஎஸ்சி, சிவில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இன்ஜினியரிங் கோர்சஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான கோர்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.